உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான எளிய மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். அன்பான நேயர்களே, முன்னதாக ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு மருத்துவம் தேவை. ஒரு நாடு ஆரோக்கியமாக இருப்பதற்கு சுதந்திரம் தேவை. அந்த சுதந்திரத்தை சுவாசிக்க ஆரம்பித்த நாள் ஆகஸ்ட் பதினைந்து இன்று. அந்த சுதந்திரம் என்று வருகின்ற பொழுது ஒரு நாடு முழுமையான ஆரோக்கியத்தை அடைகிறது என்பது உண்மை. இன்று எல்லோருக்கும் இந்த நாட்டு மருத்துவ குழு சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடி விஷம் என்று சொல்லுவார்கள். பொதுவாக வீட்டிலே இருக்கின்ற சிலந்தி, வண்டு, குளவி, தேள் இவை போன்றவை கடித்துவிட்டால் ஆடாத்தோடை, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா, மிளகு, அதனோடு மஞ்சள் இவை சேர்த்து அரைத்து விழுதாக்கி கடிப்பட்ட வாயிலே வைத்து சிறிது நேரம் கட்டி வைப்பதனாலே அந்த விஷத்தை முறித்து வலியையும் வீக்கத்தையும் கரைத்து வேதனையிலேருந்து விடுதலை தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, எட்டு முதல் பத்து பல் பூண்டு எடுத்து அதை நல்லெண்ணெயிலே இட்டு வதக்கி மைய அரைத்து அதனோடு போதிய அளவு கருப்பட்டி என்கின்ற பனை வெல்லம் சேர்த்து விழுதாக்கி அன்றாடம் ஒரு வேளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது அகட்டு வாயு அகற்றி என்கின்ற வகையிலே வயிற்றிலே சேர்ந்த வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. பெண்களுடைய கருப்பையிலே சேர்ந்த வாயு சூதக வாயு, இதனாலே கருப்பை வலி ஏற்படுவது, வீக்கம் காணுவது, கட்டிகள் ஏற்படுவது, இவற்றிலே இருந்து இந்த பூண்டும் பனை வெல்லமும் விடுதலை தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சளி இருமல் என்று வருகின்ற பொழுது எந்த பருவத்திலேயும் பருவகால மாற்றத்திலேயும் நமக்கு வருகின்ற ஒரு நோய் என்று சொன்னால் அது மிகையாகாது. நுரையீரல் எப்பொழுதெல்லாம் கெட்டுப்போகிறதோ அப்பொழுது ஆரோக்கியத்தினுடைய அடிப்படையே அங்கே கெட்டுப்போகின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இந்த நுரையீரலையும் சரி கல்லீரலையும் சரி ஒரு ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று சொல்லுகின்ற ஆடாத்தோடை ஒரு அற்புதமான மருந்தாகி நமக்கு பயன் தருகிறது.
இது ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், மியூக்கோப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே இது பணி செய்து சளியை கரைத்து எடுக்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற நிலையிலே ஈரலுக்கு பலம் தருகிறது. இதனோடு ஒத்த மருத்துவ பயனை உடையது சோலனம் ட்ரிலோபேட்டம் என்று சொல்லுகின்ற தூதுவளை. அதிகமான முட்களை கொண்டது, ஆபத்தான ஒரு கொடியாக இருந்தாலும் ஒரு உயிர் காக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இது பயன் தருகிறது. இதுவும் சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுவார்கள், தூதுவளையை எவ்வாறேனும் அன்றாடம் ஒரு நாள் ஒரு வேளை எடுத்து வருகின்ற பொழுது ஆயுளை வளர்க்கக்கூடியது, ஒரு கற்ப மருந்தாக இருந்து ஆயுளை நீட்டிக்கக்கூடியது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஈரலுக்கு, கல்லீரலுக்கு, மண்ணீரலுக்கு, நுரையீரலுக்கு என்று அனைத்து வித ஈரல் நோய்களையும் போக்கக்கூடிய ஒன்றாக இருந்து உடலுக்கு உஷ்ணத்தை கொடுத்து ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுவிப்பானாக விளங்குகிறது. இந்த தூதுவளை, ஆடாத்தோடை இவை இரண்டையும் எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நேயர்களே, நாம இன்னைக்கு ஆடத்தோட மற்றும் தூதுவளையை பயன்படுத்தி மூக்கடைப்பு, தும்மல், தலைபாரம், நெஞ்சக சளி இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை, ஆடாத்தோடை இலை, பசும்பால், பசு வெண்ணெய் அல்லது நெய். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம ஆடத்தோடை மற்றும் தூதுவளை இலைகள் சேர்க்கணும். நமக்கு தூதுவளை, ஆடத்தோடை இவை இரண்டுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில தூதுவளை இந்த மாதிரி சமூலமா கிடைக்கும். அதே போல ஆடத்தோடையும் நமக்கு கிடைக்கும். அதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அல்லது பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொடியா சேர்க்கறதா இருந்தா இரண்டு கிராம் அளவுக்கு ஆடத்தோடை பொடியும் இரண்டு கிராம் அளவுக்கு தூதுவளை பொடியும் சேர்க்கலாம். இதோட நம்ம இப்ப தூதுவளை இலை ஒரு ஐந்தாறு இலைகள் சேர்த்துக்கலாம். ஆடத்தோட இலை சிறிய அளவு இலை, ஒரு இலை சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். இதுலயே அதிக கசப்பு இருக்கும். இந்த நரம்பை நீக்கிட்டு இலைகள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆடத்தோட இலை, தூதுவளை இலை இவை இரண்டையும் நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு இதோட பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு கடைசியா கொஞ்சமா நம்ம வெண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்து அதை குடிச்சிட்டு வரும்பொழுது மூக்கடைப்பு, தலைபாரம் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது இருக்கும். அதே போல வயதில் முதியவர்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அவர்களுக்கு எப்பொழுதுமே நெஞ்சில சளி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துக்கலாம். தினமும் ஒரு வேளையாவது இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு நெஞ்சு சளி சேராம பாத்துக்கும். ஆடத்தோடை, தூதுவளை இவை இரண்டுமே கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம லிவர் டீடாக்சிஃபையராகவும் இந்த மருந்தை வாரம் ஒரு முறை பயன்படுத்தலாம்.
இதோட நம்ம இப்போ பால் சேர்த்துடலாம். பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அதிக நேரம் கொதிச்சதுன்னா ரொம்ப கசப்பா இருக்கும். அதனால கொஞ்சம் கொதிச்சாலே போதும். குழந்தைகளுக்கு வேணும்னா நம்ம இதோட தேன் சேர்த்து கொடுக்கலாம். இதோட கொஞ்சமா நம்ம வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சூடா இருக்கும்பொழுது இந்த வெண்ணெயை இதுல போட்டுட்டோம்னா அது அப்படியே உருகிடும். இந்த வெண்ணெய் சேர்த்து எடுக்கும்பொழுது இந்த மருந்துனால நமக்கு வயிற்றுல புண் ஆகிறதோ அல்லது மருந்துனால பாடி ஹீட் ஆகிறதோ இருக்காது. அதனாலதான் நம்ம வெண்ணெய் சேர்க்கிறோம். வெண்ணெய் உடல்ல இருக்கக்கூடிய பலகீனத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும், வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் இருக்கும். இந்த வெண்ணெய் இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. ஆடத்தோட இலை, தூதுவளை இலை, பசும்பால் மற்றும் வெண்ணெய் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது மூக்கடைப்பு, தலைபாரம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், நுரையீரல்ல தங்கி இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், மூச்சு விடுவதில் இருக்கக்கூடிய சிரமத்தை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தூதுவளையை உண்ண தொக்கி நிற்கும் வேதையாம் நோயெல்லாம் மெய்யை விட்டு அகலுமே. தூதுவளையை உண்ண தொக்கி நிற்கும் வேதையாம் நோயெல்லாம் மெய்யை விட்டு அகலுமே என்று தேரையர் குணப்பாட நூலிலே ஒரு பாட்டிலே மருத்துவ குணத்தை சொல்லியிருக்கிறார். தூதுவளையை உண்பதனாலே உடலை பற்றிய அத்துணை நோய்களையும் போக்குவதாக அது மருந்தாகி பயன் தருகிறது. குறிப்பாக நெஞ்சக கோளாறுகளை சீர் செய்கிறது, கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருகிறது, உடலுக்கு ஒரு சுறுசுறுப்பையும் உஷ்ணத்தையும் தருவதாக விளங்குகிறது. அதனோடு ஆடாத்தோடை சேருகின்ற பொழுது ஒத்த மருத்துவ குணத்தை அது தந்து நுரையீரலுக்கும் கல்லீரல் மண்ணீரலுக்கும் பலம் தருவது மட்டுமல்லாமல் இதய ஓட்டத்தை சீர் செய்யவும் அது பயன்படுகிறது. இந்த ஆடாத்தோடை தூதுவளையோடு வெண்ணையும் பாலும் சேர்த்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். அன்றாடம் அந்தி சந்தி என்று இருவேளை இதை பருகி வருகின்ற பொழுது நுரையீரலை பற்றிய துன்பங்கள், மூச்சு முட்டுதல், ஆஸ்துமா என்கின்ற நிலை, நிமோனியா என்கின்ற நெஞ்சகத்தை பற்றிய காய்ச்சல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமன்றி காசம் என்கின்ற டிபி, டியூபர்குலோசிஸ் என்கின்ற நோயையும் இது போக்குகின்ற வல்லமை உடையதாக திகழ்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தூதுவளையும் ஆடாத்தோடையும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.